எதிர்பாராத திருப்பம், ஆளுநருக்கு கூடுதல் அதிகாரம், திமுகவுக்கு ஆப்பு! மத்திய அரசின் அறிவிப்பால் ஸ்டாலின் கடும் அதிர்ச்சி. வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் உள்ள திமுக ஆளுநர் தனது பதவிக்காலம் முடிந்த பிறகும் நீடித்து வருவதால் அவரை எப்படி வெளியேற்றுவது என்பது தெரியாமல் தடுமாறிக் கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக ஆளுநர் பல்கலைக்கழகங்களில் வேந்தராக இருந்து வருவதால் அதை தான் தட்டி பறிக்க முன்பு உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த பொன்முடியுடன் சேர்ந்து கொண்டு மிகப்பெரிய அளவில் திட்டம் தீட்டினார் mk.stalin. ஆனால் அதற்கு ஆளுநர் ரவி இடம் கொடுக்கவில்லை. மத்திய அரசின் உத்தரவுப்படி பல்கலைக்கழகம் வேந்தராக நான் தான் இருப்பேன் என்பதில் உறுதியாக இருந்தார். இதன் காரணமாக ஒரு கட்டத்தில் அந்த விஷயத்திலிருந்து பின்வாங்கினார் mk.stalin. இருப்பினும் பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர்களை நியமிப்பதில் ஆளுநர் ரவிக்கும் தமிழக அரசுக்கும் இடையே தொடர்ந்து மோதல் ஏற்பட்டு வருகிறது. குறிப்பாக துணைவேந்தர் நியமனத்திற்கான தேடுதல் குழுவில் UGC பரிந்துரை செய்பவர்களை ஆளுநர் நியமித்து வந்தார். ஆனால் தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சரோ அப்படி ஆளுநரால் நியமிக்கப்பட்ட உறுப்பினர்களை நீக்கிவிட்டார். இதற்கு ஆளுநர் ரவி கடும் எதிர்ப்பு தெரிவித்தார். இப்படி திரைமறைவில் ஆளுநர் ரவிக்கும் மு.க. ஸ்டாலினுக்கும் இடையே தொடர்ந்து மோதல் நடைபெற்று வந்த நிலையில்தான் நேற்று பல்கலைக்கழகங்களுக்கான துணைவேந்தர்களை நியமிப்பதற்கான தேர்தல் குழு அமைப்பது சம்பந்தமாக UGC புதிய விதிமுறை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதை மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் வெளியிட்டிருக்கிறார். அதில் என்ன கூறப்பட்டுள்ளது என்றால், பல்கலைக்கழக துணைவேந்தர் தேடுதல் குழுவில் வேந்தரை நியமிக்கப்படும் பிரதிநிதிகளின் தலைவராக செயல்படுவார். அதோடு UGC தலைவரின் பிரதிநிதி, பல்கலைக்கழகம் சார்பில் நியமிக்கப்படும் பிரதிநிதி ஆகியோர் இடம்பெறுவார்கள். இதன் மூலம் துணைவேந்தர்களே ஆளுநரை நியமனம் செய்வார். இதில் மாநில அரசுகளுக்கு சம்பந்தமில்லை. அதோடு கல்வித்துறை சார்ந்த ஆசிரியர்கள், அதிகாரிகளையும் தகுதி அடிப்படையில் வேந்தரை நியமனம் செய்ய முழு அதிகாரம் அளிக்கப்படுகிறது என்று மத்திய அமைச்சர் நேற்று ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளார். இது தமிழக அரசுக்கு கடுமையான அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. மு.க. ஸ்டாலினை பொறுத்தவரை ஆளுநரின் வேந்தர் பதவியை தான் பறித்துவிட வேண்டும் என்று நினைத்தவர் தற்போது அது இயலாத காரணத்தினால் பல்கலைக்கழகங்களில் தங்கள் சார்பில் உயர்கல்வித்துறை மூலம் ஆசிரியர்கள், அதிகாரிகளை நியமனம் செய்து வருகிறார்கள். அதுவும் 30 லட்சம், 40 லட்சம் என்று லஞ்சம் வாங்கி கொண்டுதான் இந்த நியமனமே நடக்கிறதாம். ஆனால் இப்போது அதற்கு தடை வந்துள்ளது. ஆளுநரின் அனுமதி இல்லாமல் பல்கலைக்கழகங்களில் எந்த ஒரு நியமனமும் நடைபெறக்கூடாது என்று மத்திய அரசு திட்டவட்டமாக அறிவித்திருக்கிறது. இதன் காரணமாக தான் நியமித்த நபர்களை தமிழக அரசு அந்த பொறுப்புகளிலிருந்து நீக்கிய நிலையில் மீண்டும் அதே நபர்களுக்கு பொறுப்பு கொடுப்பதற்கு ஆளுநர் முடிவெடுத்துள்ளாராம். அந்த வகையில் UGCயின் இந்த புதிய விதிமுறைகள் ஆளுநரின் அதிகாரத்தை அதிகப்படுத்தி மாநில அரசின் தலையிடலை தடுத்து நிறுத்தியிருக்கிறது. இதற்கு எதிராக முதலமைச்சர் mk.stalin நேற்று ஒரு செய்தி வெளியிட்டுள்ளார்.
அதில் UGCயின் புதிய விதிகள் மாநில அரசுகளுக்கு விரோதமானது. அதோடு தமிழ்நாட்டில் உயர்கல்வி நிறுவனங்கள் உரிமையை மொத்தமாக பறிப்பதை பார்த்து கொண்டிருக்க மாட்டோம். இது மக்களால் தேர்வு செய்யப்பட்ட மாநில அரசுகளின் உரிமையை பறிப்பதாகும். UGC விதிகளை மத்திய அரசு திருத்தம் செய்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து சட்ட ரீதியாக தமிழக அரசு போராடும் என்று mk.stalin அறிவித்திருக்கிறார். அடுத்த செய்தி, அண்ணா பல்கலைக்கழக சிக்கலிலிருந்து தப்பிக்க ஆளுநரை பகடைக்காயாக்கும் mk.stalin kanimozhi. Annamalai வெளியிட்ட பகிர் தகவல். தமிழக பாஜக தலைவர் annamalai திமுக அரசின் மக்கள் விரோத செயல்களுக்கு எதிராக மிக துணிச்சலாக குரல் கொடுத்து வருகிறார். குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் பாஜக, அதிமுக, நாம் தமிழர், பாமக உள்ளிட்ட கட்சிகள் கடுமையான எதிர்ப்புகளை பதிவு செய்து வருகின்றன. இவர்களில் பாஜகவின் annamalai தான் ஒரு முன்னாள் காவல்துறை IPS அதிகாரி என்பதால் அந்த மாணவி விவகாரத்தின் பின்னணியில் அரசியல் உள்ளது, அதனால்தான் காவல்துறை விசாரணை நடத்தாமல் நிறுத்தி வைத்திருக்கிறது என்று திட்டவட்டமாக கூறி வருகிறார். இந்த நிலையில் நேற்று தமிழகத்தில் ஆளுநர் ரவிக்கு எதிராக திமுக ஆர்ப்பாட்டம் நடத்திய நிலையில் kanimozhi MP ஆளுநருக்கு எதிராக சொன்ன கருத்துக்கு ஒரு பதிலடி கொடுத்துள்ளார் annamalai. அவர் கூறும்போது, கோபாலபுரம் குடும்பத்தில் மிகப்பெரிய பதவி சண்டை நடந்து கொண்டிருக்கிறது. அதிலும் kanimozhi டெல்லியில் ஓரங்கட்டப்பட்டு இருக்கும் நிலையில் தனக்கு பின்னால் வந்த உதயநிதி அமைச்சராகி துணை முதலமைச்சர் ஆகிவிட்டதால் கொந்தளிப்பில் காணப்படுகிறார். தனது பெயரோடு கருணாநிதி என்கிற தனது தந்தையின் பெயரை சேர்த்த பிறகும் தனக்கு திமுகவில் மரியாதை கிடைக்கவில்லையே என்று ஆவேசத்தில் இருக்கிறார். சமீபத்தில் தன்னுடைய பிறந்த நாளில் கூட இதுவரை இல்லாத அளவுக்கு தன்னுடைய ஆதரவாளர்களை வைத்து சென்னை முழுக்க இன்று பிறந்த நாள் கொண்டாடும் kanimozhi கருணாநிதியே என்று மிகப்பெரிய அளவில் போஸ்டர் ஒட்ட வைத்திருந்தார் kanimozhi. இது mk.stalin-ஐயும் உதயநிதியையும் ஆட்டம் காண வைத்தது. காரணம், தற்போது திமுக இரண்டு துண்டுகளாக உடைந்து கிடக்கிறது. அதிலும் உதயநிதி கட்சியை கைப்பற்றிய பிறகு அதற்குள் சீனியர்கள் மத்தியில் அதிருப்தி அதிகரித்திருப்பதோடு ஒரு சாரர் kanimozhiயை வாரிசாக போர் தொடுக்குமாறு வலியுறுத்தி வருகிறார்கள். இதன் காரணமாக தற்போது உதயநிதியுடன் நேரடியாக மோதுவதா இல்லை திரைமறைவில் அவரை வீழ்த்துவதா என்று அவர் தனது ஆதரவாளர்களுடன் ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார். அதோடு அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு ஆதரவாக பேசாமல் அதை மடைமாற்றம் செய்யும் வேலைகளில் அவர் ஈடுபடுகிறார். அதிலும் வெளி மாநிலங்களில் பெண்கள் மாணவிகளுக்கு எதிராக நடக்கும் பலாத்கார சம்பவங்களை கண்டித்து குரல் கொடுக்கும் kanimozhi தனது சொந்த மாநிலத்தில் ஒரு மாணவிக்கு ஏற்பட்ட இந்த சம்பவத்தை திசை திருப்ப திட்டமிடுகிறார். அந்த அளவுக்கு ஒட்டுமொத்த திமுகவும் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தங்களது கட்சியின் கருப்பு ஆடுகள் எல்லாம் இந்த மாணவி சம்பவத்தில் சிக்கிக் கொள்வார்களோ, திமுகவின் ஆணிவேரே ஆட்டம் கண்டு போகுமோ என்கிற பயத்தில் விசாரணையே நடத்தக்கூடாது என்று காவல்துறை உத்தரவு போட்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு பாசிச அரசியல் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது என்று கூறியுள்ள annamalai, mk.stalin-ஐ எடுத்துக்கொண்டால் மாணவி விவகாரத்தில் இருக்கும் அரசியல் புள்ளிகள் யார் யார் என்று அவருக்கு எப்போதோ தெரிவிக்கப்பட்டிருக்கும்.
ஞானசேகரன் கைது செய்யப்பட்ட போதே அவரிடத்தில் காவல்துறை விசாரணை நடத்தி திரைமறைவு புள்ளிகளை வெளியில் கொண்டு வந்திருப்பார்கள். ஆனால் அப்படி கொண்டு வந்த அனைவருமே தனது கட்சியை சேர்ந்த பெரும் புள்ளிகளாக இருந்ததற்கண்டு அதிர்ச்சி அடைந்திருப்பார். அதனால் அவர்கள் மீது கை வைத்தால் ஒட்டுமொத்த திமுகவுமே டேமேஜ் ஆகிவிடும் என்பதற்காக கொஞ்சம் கூட தயவு தாட்சண்யம் இல்லாமல் இந்த விஷயத்தை விசாரணை செய்யாமலேயே மூடி மறைக்க திட்டமிடுகிறார். அந்த அளவுக்கு திமுக அரசானது மக்கள் விரோத அரசாக உள்ளது. கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாத ஒரு அரசாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை இந்த இடத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அந்த வகையில் இந்த ஞானசேகரன் திமுகவின் துணை முதலமைச்சர் உதயநிதி, மருத்துவத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம் ஆகியோருடன் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் சோசியல் மீடியாவில் வெளியானதும் ஒட்டுமொத்த திமுகவினரும் ஆடி போனார்கள். அதன் காரணமாகவே இந்த விசாரணையை முடக்க வேண்டும், இந்த மாணவி விவகாரத்தை முற்றிலுமாக மூடி மறைக்க வேண்டும் என்பதற்காக தான் தற்போது திமுக ஆளுநர் ரவிக்கு எதிரான ஆர்ப்பாட்டத்தை கையில் எடுத்துள்ளது. அந்த அளவுக்கு ஆளுநர் சட்டசபையில் செய்த ஒரு காரியத்தை வைத்து அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்திலிருந்து தங்கள் தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று மு.க. ஸ்டாலினும் kanimozhiயும் மற்ற திமுகவினரும் திட்டம் தீட்டுகிறார்கள் என்று கூறியுள்ள annamalai, இப்படிப்பட்ட பயங்கரவாத திராவிட மாடல் கூட்டத்தை தமிழ்நாட்டு மக்கள் மன்னிக்கவே கூடாது. குறிப்பாக மாதந்தோறும் உரிமை தொகை 1000 ரூபாய் கொடுக்கிறார் மு.க. ஸ்டாலின் என்பதற்காக திமுகவுக்கு ஓட்டு போட்டு மீண்டும் மீண்டும் உங்களை அழித்துக் கொள்ளாதீர்கள். தமிழ்நாட்டு பெண்கள் சுயமாக நிற்பதற்கு உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். பெண்களுக்கு எதிரான செயல்கள் நடைபெறும் போது அதை எதிர்த்து போராடுவதற்கு துணிந்து நில்லுங்கள் என்று தமிழக தாய்மார்களுக்கும் ஒரு கோரிக்கை வைத்துள்ளார் annamalai.
நண்பர்களே, பல்கலைக்கழக பேராசிரியர் அதிகாரிகளை நியமிக்கும் அதிகாரம் ஆளுநருக்கு மட்டுமே உரியது என்று மத்திய அமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு அதிர்ச்சி கொடுத்திருப்பது மற்றும் மாணவி விவகாரத்தில் ஆளுநரை மு.க. ஸ்டாலின் பகடைக்காய் ஆக்குகிறார் என்று annamalai கூறியிருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.